புண்ணியத்தை செய்துகிட்டே இரு, செய்துகிட்டே இரு, செய்துகிட்டே இரு. அது எவ்வளவுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சுக்கலாம் வேண்டாம், பண்றதுதான் உன் வேலை, பண்ணிக்கிட்டே கிட. எவ்வளோ சார் பண்ணட்டும்? எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பண்ணு. இன்னைக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பண்ணு. ஏனைய விலங்கு புண்ணியம் பண்ணுமா என்ன? ஒரு சிங்கமோ புலியோ கரடியோ ஒரு யானையோ போய் புண்ணியத்தை செய்யுமா என்ன? செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நமக்கு தான் வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை. அதில் விதி விலக்குகளாகத்தான் சில உயிரினங்கள் சிவபுண்ணியத்தை செய்திருக்கிறது. எல்லா உயிரும் இல்லை. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நூறு சதவீத வாய்ப்பு அந்த புண்ணியத்துக்கான கதவுகள் திறந்திருக்கிறது. நாம் அந்த பக்கம் போகவே கூடாத முடிவோடு இருக்கும். ஏய் அப்படி தாண்டா ஏமாத்துவாங்க சொல்லுவாங்க, ஏமாந்துராத, புண்ணியம் வரும் புண்ணியம் வரும் சொல்லுவான், ஏமாந்துராத, பண்ணிடாத அப்படின்னு நமக்கு ஏதோ ஒன்று வந்து தடுத்து நிற்கும். அது எது? முன்ன செய்த பாவம். முந்தி செய்த பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாது அறிவு தடுக்கும். எனவே நம்மளால நினைச்சா, சில பேருக்கு நினைப்பு இருக்கும், செய்ய மாட்டாங்க. நினைக்கிறேன் ஆனா செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல? நினைக்கிறீங்களே, செய்ய வேண்டியதுதானே. செய்வதற்கான காலமும் நியதியும் ஏனைய விடயங்களும் கூடி வரணுமே. யாரு அவன்ல கூட்டணும்?